ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. صدق الله العليم. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நாம் செய்யக்கூடிய தன்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய பாவத்திற்காக வேண்டி, அடியார்கள் தன்னுடைய அடியார்கள் செய்யக்கூடிய தீமையான காரியங்களுக்காக வேண்டி, யா அல்லாஹ் எங்களை நீ தண்டித்தும் விடாதே, எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களின் மீது நீ சுமைகளை சுமத்தியும் விடாதே என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்க வேண்டும் என்பதை இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் நமக்கு வலியுறுத்தி கற்றுக் கொடுக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தன்மையை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், அல்லாஹ்விற்கு ஒரு சிறந்த குணம் இருக்கின்றது. ஒரு அடியான் நன்மை செய்ய வேண்டும் என்பதாக தன்னுடைய உள்ளத்திலே நினைத்து நாடினான், ஆனால் அவர் நன்மை செய்யவில்லை, ஆனால் உள்ளத்தில் அவர் நாடினாரு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா நன்மைகளை பதிவு செய்யக்கூடிய வானவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். அவர் நினைத்த நன்மையை செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர் நினைத்ததற்காக வேண்டி அந்த நன்மையான காரியத்தை செய்த அந்த நற்கூலியை அவருக்கு எழுதிவிட வேண்டும். ஒரு அடியார் ஒரு பாவமான காரியத்தை தன்னுடைய உள்ளத்திலே நினைக்கிறாரு, அதை செயல்படுத்துகிறார். அப்ப அல்லாஹ் அந்த பாவங்களை கணக்கெழுதக்கூடிய மலக்குகளுக்கு அல்லாஹ் கூறுவது என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த அடியான் பாவம் செய்துவிட்ட உடனேயே அவரின் மீது தீமையாக காரியம் செய்து விட்டான் என்பதாக பதிவு செய்ய வேண்டாம். அல்லாஹ் அவனுக்கு அவகாசம் அளிக்கின்றான். தன்னிடத்திலே அவன் மன்னிப்பு கேட்கின்ற வரையிலும் அந்த அடியானுக்கு அவகாசம் அளிக்குமாறு அல்லாஹு தாலா அந்த வானவர்களுக்கு கட்டளையிடுகிறான் என்பதாக அல்லாஹ்வினுடைய இந்த உயர்ந்த குணத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட பாவ மன்னிப்பை அல்லாஹு தாலா சில குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அதிகமாக வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் சுஹுருல்லாஹுல் முஹர்ரம் என்பதாக, இந்த முஹர்ரமினுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதிலும் இந்த முஹர்ரமினுடைய மாதத்தில் வரக்கூடிய இப்பொழுது இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த ஆஷுராவினுடைய நாள், இந்த பிறை பத்தாம் நாள் இருக்கின்றது, இது ஆக சிறந்த நாளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஹஜ்ரத் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிலிருந்து ஹஜ்ரத்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரையிலும் இந்த ஆஷுராவினுடைய நாள் சிறப்பிக்கப்பட்டு வருகிறது என்பதாக வரலாறுகளிலே சொல்லப்படுகின்றது. இந்த ஆஷுரா நாளினுடைய ஆக மிக முக்கியமான சிறப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு பத்து நபிமார்களினுடைய சிரமங்களை அல்லாஹு தஆலா நீக்கி வைத்த நாள் என்பதாக வரலாறுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு பத்து நபிமார்களுடைய பிரச்சனைகளை நீக்கி வைத்தான். பத்து நபிமார்களுடைய சிரமங்களை அல்லாஹ் நீக்கி அவர்களுக்கு சந்தோஷத்தை வழங்கிய சந்தோஷத்தை வழங்கிய ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் என்பதாக ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அதுக்கு ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி முதலாவதாக சொல்லப்படுகின்றது. ஆறாயிரம் முஸ்லிம்களை ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை ஈமான் கொண்ட ஏற்றுக்கொண்ட அறுபதாயிரம் முஸ்லிம்களை அந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய அந்த கொடிய ஒரு அரசன் தலை தெறிக்க ஓடவிட்டான். பயங்கரமான நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுத்தான். ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு பல பிரச்சனைகள் அவனால் நடைபெற்றது என்பதாக வரலாற்றுகளிலே நாம் அறிந்திருக்கின்றோம். ஒரு கட்டத்துக்கு மேல யாரெல்லாம் மூசா நபியை ஈமான் கொண்டார்களோ அவர்களை எல்லாம் அடித்து கொலை செய்து விட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே ஓடவிட்டான் என்பதாக ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அது இந்த ஆஷுராவுடைய நாளில் நடைபெற்றது. எல்லாம் வல்ல இறைவன் அப்படி அவனுக்கு பயந்து ஓடிய அந்த மக்களை அல்லாஹு தாலா கடலை அவர்களை பிளந்து வழிவிட்டு அவர்களை பாதுகாத்தான் என்பதாக வரலாற்றிலே சொல்லப்படுகின்றது. ஹஜ்ரத்னா மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை எல்லாம் வல்ல இறைவன் அந்த மூசா நபி அவர்களையும் அவர்களை ஈமான் கொண்ட அந்த முஸ்லிம்களையும் எல்லாம் வல்ல இறைவன் அந்த கடலிலே வழியை அமைத்து அல்லாஹ் பாதுகாத்த ஒரு நாள், ஃபிரௌன் அழிக்கப்பட்ட ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது ஆணவம் அளிக்கப்பட்ட நாள் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அனரப்புக்குமுல் ஆலா, ஃபிரௌனுடைய ஒற்ற வார்த்தை இதுதான். அனரப்புக்குமுல் ஆலா, நானே இறைவன், என்னைத்தான் நீங்கள் இறைவன் என்பதாக சொல்ல வேண்டும் என்பதாக நானே இறைவன் என்று கூறியவன். கொடுமையான ஆட்சி என்றால் அவன் கொடுமையான ஆட்சி செய்த ஒரு அரக்கன் என்பதாகவே அவனை பற்றி சொல்லப்படுகிறது. ஆணவமும் அகம்பாவமும் அநியாயம் இது எல்லாம் அவனிடத்தில் இருந்து வந்தது. இந்த அத்துணையுமே அல்லாஹு தாலா முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். எப்படி ஹஜ்ரத்னா மூசா நபி அவர்களுக்கும் அவர்களுடைய அந்த சமுதாய மக்களுக்கும் அல்லாஹு தாலா காலம் காலமாக அவர்களை அவர்களுக்கு இருந்த அந்த சிரமங்களை நோக்கி சந்தோஷத்தை வழங்கினானோ அதே போன்ற சந்தோஷத்தை அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் முதன்மையாக நம்முடைய துஆவில் சேர்த்துக் கொண்டால் அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறான். இரண்டாவது, ஹஜ்ரத்னா நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் இந்த நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை எண்பது நபர்கள் மட்டுமே ஈமான் கொண்டிருந்தார்கள். இவங்களுக்கு பின்னாடி வெறும் எண்பது முஸ்லிம்கள் தான். இந்த எண்பது பேரை வச்சுக்கிட்டு இந்த மார்க்கத்தை அந்த மக்களிடத்துல எடுத்து சொல்வதற்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல யாரெல்லாம் இவங்கெல்லாம் நீ அழிச்சிடு, நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, இவங்களை நீ அழிச்சிடுங்க கூடிய ஒரு நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னானா, இவர்களை அழிக்க வேண்டிய நேரம் வரும், அது வரைக்கும் நீங்க ஒரு கப்பலை செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஒரு கப்பல் செய்ய வச்சான். அந்த கப்பலை நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களே கொஞ்சம் கொஞ்சமா பொருளை எடுத்துட்டு வந்து அந்த கப்பல்லாம் செஞ்சாங்க. அந்த கப்பலை செஞ்சு அல்லாஹ் ஒரு கட்டத்துக்கு மேல அதுல நீங்க ஏறி போயிடுங்க அப்படின்னு சொன்னா, சொல்லும் பொழுது யாரெல்லாம் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை ஈமான் கொண்டார்களோ அவங்களை என்ன செஞ்சாங்க, அந்த கப்பல்ல ஏற்றி கொண்டு நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு மிகப்பெரிய பிரளயம், வெள்ளம் வந்து மழை வந்து அந்த மக்களை அழித்தது என்பதாக வரலாறு சொல்லப்படுகிறது. இப்போ நடு கடலில் அந்த கப்பலை எங்கேயுமே போக முடியாம தத்தளித்து கொண்டிருந்த ஒரு நேரத்துல நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை எல்லாம் வல்ல இறைவன் கரை ஒதுங்கி ஒரு மலையினுடைய ஒரு மலையில முட்டு கொடுத்து அந்த கப்பலை நிறுத்தி அங்கிருந்து அந்த மக்களை அல்லாஹ் பாதுகாத்த ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் என்பதாக வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கடுமையான நெருக்கடிகளை யார் சந்தித்து வருகின்றார்களோ அவர்கள் இந்த நாளையில் துவா கேட்டால் அல்லாஹ்வுடைய நெருக்கடிகளை நீக்கி வைக்கின்றான். எப்படி நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு அந்த நெருக்கடியை அல்லாஹ் நீக்கினானோ அது போன்று அல்லாஹ் நீக்கி வைப்பான். அடுத்து மூன்றாவதாக யூனுஸ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு கப்பல்ல பயணம் செய்யும் பொழுது அங்கிருந்து அவங்க என்ன செஞ்சிடறாங்க, நடு கடல்லையே அவங்க இறக்கி விடப்படுறாங்க. இறக்கி விடப்பட்டதுக்கு பின்னாடி மீனினுடைய வயிற்றுல அவங்க அவங்கள ஒரு மீன் முழுங்கிடுது. நாற்பது நாட்கள் மீனினுடைய வயிற்றுல அல்லாஹ் அவர்கள் திக்ரு செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் அவங்க உதவி தேடினாங்க. எல்லாம் வல்ல இறைவன் அந்த நாற்பது நாளைக்கு பின்னாடி அந்த மீனை என்ன செஞ்சுச்சு, கரை ஒதுங்கி அவர்களை வெளியில கட்டிட்டு போயிடுச்சு. அவர்களை அந்த மீன் விடுவித்த ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள். மீனினுடைய வயிற்றுல நாற்பது நாள் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்ட உதவிக்கு அல்லாஹ் உதவி செய்த ஒரு நாள் ஆஷுராவுடைய நாள் என்பதாக வரலாற்றுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்போ ரொம்ப சிரமங்களிலே வாழக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில எதை கேட்டாலும் அது இந்த நாளையில் கேட்கும் பொழுது அந்த சிரமங்களை அல்லாஹ் நீக்கி வைக்கின்றான், அந்த கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி வைக்கின்றான், அவருடைய துயரங்களை அல்லாஹ் நீக்கி வைக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஆஷுராவுடைய நாளையில யாரு நோன்பு வைக்கிறாங்களோ அவர்கள் முன் செய்த பின் செய்த சிறிய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான். பெரும் சுமைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கின்றான், பெரும் கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான்.
என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று யாரெல்லாம் ஆஷுராவினுடைய நோன்பை நேற்றும் இன்றும் வைத்திருக்கின்றார்களோ, இன்றும் நாளையும் நோன்பு வைக்க இருக்கின்றார்களோ, இந்த நோன்பை கொண்டு நிறைய நஃபிலான வணக்கங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். நஃபிலான வணக்கம், சுன்னத்தான இபாதத்தை தாண்டி ஃபர்லை தாண்டி நிறைய நஃபிலான வணக்கங்களை இமாம்கள் சொல்றாங்க. அதிகமாக தஸ்பீஹ் ஓதுவது, அதிகமாக சலவாத்துகள் ஓதுவது, அதிகமாக சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவது, அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்வது, நிறைய துஆக்கள் கேட்பது, அதிலும் குறிப்பாக துஆக்களிலே தௌபாக்கள் அதிகமாக செய்வது இன்றைய நாளையிலே மிக சிறந்ததாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நஃபிலான சுன்னத்தான ஃபர்லான இபாதத்துகளை கொண்டு அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெறக்கூடிய நல்ல நசீபை நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.